Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இருபத்தி ஒரு நாள் முருகருக்கு வந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அதை வந்து ஷார்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் சில சிஸ்டர்ஸ் வந்து வாட்ஸ்அப்ல கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்க எப்படி விரதம் வந்து இருக்கீங்க, ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கீங்களா, இப்போ வைகாசி விசாகம்லாம் வேற வருது, அதனால நீங்க விரதம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்வி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஆக்சுவலா உண்மையா சொல்லணும் அப்படின்னா வைகாசி விசாகம் வருது அப்படின்றது எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து தெரியும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா முருகருக்காக இருபத்தி ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிடாம ஆல்ரெடி விரதம் வந்து இருந்திருக்கேன். அந்த பீரியட்ஸ்ல ரொம்ப ஹாப்பியான நியூஸ் எல்லாம் எனக்கு வந்து நடந்திருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஏதோ திடீர்னு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது சடனா தோணுச்சு, சரி முருகருக்கு ஒரு இருபத்தி ஒரு நாள் விரதம் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போதான் வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணியிருக்கேன். டுவெண்ட்டி ஒன் டேஸ் நல்லபடியா நானும் விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்களுமே எனக்காக ப்ரே பண்ணிக்கிங்க. நிறைய பேர் கேட்குற டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நான் நான்வெஜ் சாப்பிடாம இருந்ததே இல்லை, இருபத்தி ஒரு நாள் என்னால் இருக்க முடியுமா அப்படின்றது தெரியல அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நானுமே வாரத்தில் எங்களோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள்ல இருந்து அஞ்சு நாள் வரைக்கும் மேக்ஸிமம் நான்வெஜ் வந்து கம்பல்சரி வந்து இருக்கும். நானுமே நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம பெருசா இருந்ததே இல்லை. பட் இந்த இருபத்தி ஒரு நாள் முருகனை நினைச்சு ஆஹ் ரொம்ப மனசார நான் வந்து இந்த இருபத்தி ஒரு நாள் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன், இது எனக்கு நடத்தி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம இருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நான்வெஜ்ஜோட ஞாபகம்லாம் சுத்தமா வராது. எனக்கு பர்சனலாவே அப்படிதான் வந்து இருக்கு. நான் ஆல்மோஸ்ட் இது நாலாவது தடவை பண்றேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு தடவை நான் முருகருக்காக விரதம் இருக்கும் போதுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய மிராக்கள் வந்து என்னோட லைஃப்ல வந்து நடந்திருக்கு. அதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த வீடு கண்டிப்பா வந்து சொல்லுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இருபத்தி ஒரு நாள் வந்து முருகருக்காக விளக்கேத்தலாம்னு சொல்லிட்டு வீட்டுல விளக்கெல்லாம் ஏத்தி வச்சுட்டு நான் வந்து வரேன். அப்பதான் இந்த வீடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடுமே வந்து பார்த்துருந்தோம். அதனால நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நான் வந்து விரதம் இருந்தேன், வீடு வாங்கினேன், வெற்றிலை தீபம் போட்டேன், வீடு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னோட லைஃப்ல அது நிஜமாவே நடந்துச்சு. நான் உண்மையா சொல்லணும்னா ஆஹ் வீடு வாங்கணும் அப்படின்றதுக்காகலாம் வெற்றிலை தீபமும் போடல, விரதமும் இருக்கல. நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தோணும்ல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், ஆஹ் ஏதாவது ஒரு விஷயம் பாசிட்டிவா தோணணும் அப்படின்னும் போது சரி நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு ட்ரை பண்ணது தான் இந்த இருபத்தி ஒரு நாள் வந்து முருகருக்கான விரதம். அக்கா நீங்க எப்படி இருப்பீங்க, காலில் செருப்பு போடக்கூடாதாமே, யாராவது இறந்துட்டா அவங்க வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாதாமே, பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந் அவங்க வீட்டுல வந்து இருக்கக்கூடாதாமே, இப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. பட் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த வந்து சொல்றேன். எந்த கடவுளுமே நீ இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, எனக்காக நீ இதெல்லாம் பண்ணு அப்படின்னு வந்து கண்டிப்பா சொல்றதே வந்து கிடையாது. ஆஹ் இதெல்லாம் வந்து நம்மளோட திருப்திக்காக நம்ம பண்ற சின்ன சின்ன விஷயங்கள். அது நமக்கு பாசிட்டிவா இருக்கு அப்படின்னும் போது நம்ம வந்து அதை கண்டினியூ பண்றோம். நான் என்ன பண்ணுவேன்னா, நான் இப்ப எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் இருப்பேன். நான் முருகர்கிட்ட சொல்லியிருக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், முருகா எனக்கு வந்து நான்வெஜ் ரொம்ப பிடிக்கும், இந்த இருபத்தி ஒரு நாள் நான் உனக்காக இதை சாப்பிடாம இருக்கேன், எனக்கு சில வேண்டுதல்லாம் இருக்கு, இதை நீ கண்டிப்பா எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் முருகரோட வே எங்க என்னோட முருகர்கிட்ட நான் வேண்டிக்கிற விஷயமா வந்து இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா குளிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தொடப்பத்தெல்லாம் தொடக்கூடாது, அப்படி எல்லாமே நிறைய டவுட் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் அப்படி எதுவுமே ஃபாலோ பண்றது இல்லை. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் எப்படி இருக்கேனோ அந்த விஷயத்த நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இப்படிதான் வந்து இருப்பேன். நான் எப்பவும் எப்படி நார்மலா இருக்கணும் அதே மாதிரி தான் என்னோட லைஃப் வந்து லீட் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து நான் நான்வெஜ் மட்டும் எடுத்துக்க மாட்டேன், அவ்வளவுதான். அதே மாதிரி அக்கா நடுவில் பீரியட்ஸ் வந்துருச்சுன்னா அந்த டேட்டெல்லாம் நீங்க கணக்குல வச்சுக்க மாட்டீங்களா அப்படின்னுமே வந்து கேட்குறீங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ நான் இருபத்தி ஒரு நாள் இருக்கேன்னா, இப்போ ஆக்சுவலாக ரெண்டாவது நாள் நான் மூணாவது நாள் வந்து முருகருக்கு விரதம் ஸ்டார்ட் பண்ணி மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆயிடுச்சு. அப்போ என்னால் எதுவுமே வந்து பண்ண முடியாது. நான் அப்படியே தான் விரதத்தை கண்டினியூ வந்து பண்ணிப்பேன். பட் விளக்கு மட்டும் வீட்டில் ஏற்ற மாட்டேன். அதே மாதிரி முருகருக்காக ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணணுமா அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்குறீங்க. முருகருக்காக நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். நான் வீட்டில் என்ன பண்ணுவேன்னா, காலையில எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது முருகருக்கு தனியாக ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு வேண்டிப்பேன், அவ்வளோதான். மற்றபடி ஸ்பெஷலாக காலையில எழுந்திரிச்சு பிரசாதம் செய்யறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா என்கிட்ட என்னைக்காவது வீட்டில் ஏதாவது திங்ஸ் இருந்துச்சுன்னா வைப்பேன். இல்லைன்னா சில நாள் அது கூட இல்லாமல் கூட இருக்கும். திடீர்னு கற்கண்டு தீர்ந்து போயிருக்கும், சாக்லேட் இல்லாமல் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் எதுவுமே இருக்காது. வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு, சில டைம் பூ கூட இருக்காது, விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு மனசார வேண்டிப்பேன். ஆஹ் அதுதான் வந்து உண்மையா சொல்லணும் அப்படின்னா எந்த கடவுளுமே நீ எனக்கு பூ வை பிரசாதம் வை அப்படிலாம் எதுவுமே கேட்கறது கிடையாது. நம்மளோட திருப்திக்காக நம்ம ஒரு ஒரு விஷயமும் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நான் எப்பவுமே எப்போ விரதம் இருந்தாலுமே நான் இதை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அக்கா சில பேர் வந்து ஆஹ் நிறைய டவுட்டா வந்து கேட்கறது என்னன்னா, அக்கா நான் வந்து இன்னைக்கு வந்து நான்வெஜ் சாப் இது விளக்கேற்றும் போது வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் வந்து கீழே கொட்டிடுச்சு, அதுக்கப்புறம் இன்னைக்கு பிரசாதம் வைக்க மறந்துட்டேன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூ வாங்க மறந்துட்டேன், இதனால என்னோட வேண்டுதல் ஏதாவது நடக்காம போயிடுமா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் நிஜமா எதுவுமே கிடையாது. நான் நிறைய நாள் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றும் போது கூட பாத்தீங்கன்னா காலையில பூ இருக்காது, மறந்துருப்பேன் நைட்டு வாங்குறதுக்கு. சில டைம் எண்ணெயே கூட இருக்காது. ஆஹ் அந்த சுத்தி இருக்கிற எண்ணெய்லாம் இருக்கும்ல, நம்ம வீட்டுல நிறைய விளக்கு வச்சிருப்போம்ல, அதுல இருக்கிற எண்ணெயெல்லாம் ஊத்தி கூட நான் சில நாள் விளக்கு வந்து ஏத்திருக்கேன். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம மனசார கடவுள் நினைச்சா போதும். விளக்கேத்தி தான் கும்பிடணுமான்னு கேட்டீங்கன்னா அது கூட இல்ல. முடிஞ்சதுன்னா பண்ணுங்க அப்படிதான் நான் வந்து சொல்லுவேன். நீங்க எந்த இடத்துல இருந்து மனசார கடவுளே எனக்கு நீ இதை பண்ணி கொடு, எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கடவுள் பண்ணுவாரு அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் நிறையவே வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆஹ் நிறைய பேர் நிறைய கஷ்டத்துல வந்து இருப்பீங்க. ஏதாவது இப்ப வீடியோ பாக்குறவங்களுக்கு கூட நிறைய ப்ராப்ளம் வந்து இருக்கலாம். ஆஹ் சில பேர் வந்து வீடு கட்டணும், சில பேர் வீடு வாங்கணும், இடம் இருக்கு வீடு வாங்க முடியல, சில பேர் குழந்தைக்கு கல்யாணம் பண்ண முடியல, சில பேர் சரியா வேலை இல்ல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட இருப்பீங்க. சில பேருக்கு வந்து குழந்தை இல்ல, மணி அடிக்குது, சில பேர் வந்து குழந்தை இல்ல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட இருப்பீங்க. நிஜமா சொல்றேன், நீங்க நினைக்கிற எல்லா விஷயமும் கண்டிப்பா நடக்கணும்னு நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நான் எப்பவுமே சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சென்டிமெண்ட்டா எனக்கு வந்து தோணும். நான் உங்ககிட்ட பேசிட்டே இருந்தேன், ரெண்டு தடவை மணி அடிச்சுது. அப்ப நான் வந்து என்ன நினைப்பேன்னா, இப்ப நம்ம எதுல இப்ப நான் சில விஷயம்லாம் சொன்னேன்ல, இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சீக்கிரமாவே சரியாக போகுது அப்படியெல்லாம் நானே வந்து நினைச்சுப்பேன். எனக்கு நான் நிறைய விஷயம் அந்த மாதிரி நினைக்கிறதுனால நிஜமாவே அது பாசிட்டிவா வந்து நடந்திருக்கு. நான் நிஜமா மனசார சொல்றேன், உங்க வீட்டுல என்ன பிரச்சனை இருந்தாலும் சீக்கிரமா எல்லாமே சரியாயி நீங்களும் ரொம்பவே ஹாப்பியா இருக்கணும்னு கண்டிப்பா நானுமே கடவுள்கிட்ட ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணுமா அப்படின்றது நிறைய பேரோட டவுட்டா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பா இருக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கரெக்டா மணி வந்து பாத்தீங்கன்னா இப்போ அஞ்சு ஐம்பத்தஞ்சு வந்து ஆகுது காலையில. நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து பாத்தீங்கன்னா இப்போலாம் முருகர் கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் மட்டும் போட்டுட்டு வரேன் காலையில ஹோரை டைம்ல. ஒரு ஒன்பது வாரம் கண்டினியூஸா போட்டுட்டு இருந்தேன். நடுவுல வந்து மாமனார் மாமியார்லாம் வந்ததுனால என்னால கண்டினியூ வந்து பண்ண முடியல. ஒரு டூ த்ரீ வீக்ஸ் ஒன் மந்தே இருக்கும். ஒன் மந்த் கேப் விட்டுட்டு இப்போ போன வாரத்துல இருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அக்கா நீங்க வார வாரம் விளக்கு போடுறீங்கல்ல, உங்களுக்கு வந்து நீங்க ஏதாவது கேட்குற விஷயம் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு அதெல்லாம் தெரியல. நான் எதுவும் வேண்டிட்டுமே விளக்கெல்லாம் எதுவுமே போடல. எனக்கு அந்த விஷயம் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. காலையில கோவிலுக்கு போயிட்டு வரும்போது இன்னும் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அது மற்ற நாள்ல பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு டெய்லியும் பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. பட் செவ்வாய்க்கிழமைன்னும் போது இன்னைக்கு முருகருக்கான நாள், கண்டிப்பா பக்கத்துல இருக்கிற முருகரையாவது போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு நமக்கு கான்சியஸாவே அது தோணிக்கிட்டே இருக்கிறதுனால அன்னைக்கு வந்து கண்டிப்பா போய் விளக்கு வந்து போட்டுட்டு வந்து வரேன். நிஜமாவே கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது அவ்வளோ வந்து பாசிட்டிவா வந்து எனக்கு பர்சனலாவே வந்து ஃபீல் ஆகும். நிறைய டைம் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். அதே அதே மாதிரி சிறுவாபுரியுமே ஒரு ஒன்பது வாரம் வந்து போயிருந்தேன். நடுவில் இதே ரீசன்னால மாமனார் மாமியார்லாம் வந்திருந்ததுனால வந்து போக முடியல. இப்போ போன வாரத்துலேருந்து கண்டினியூ பண்ணியிருக்கேன். எப்போவுமே புதன்கிழமையில வந்து போயிட்டு இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் வியாழக்கிழமை போனேன். பட் ரொம்ப கூட்டமாக தான் இருந்துச்சு. லாஸ்ட் ஒன்பதாவது வாரம் மட்டும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போயிருந்தேன். அதனால இந்த வாரம் கண்டிப்பாக நாளைக்கு புதன்கிழமை போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். பட் நம்ம நினைக்கிறது இல்லை, அவருமே நினைக்கணும் நம்ம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் பண்ணுமா அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்குறீங்க. எந்த நாள்ல வேணாலும் சாமி போய் பார்க்கலாம், இந்த நாள்ல தான் பார்க்கணும், இதுல பார்த்தாதான் கடவுள் நமக்கு எல்லாமே செய்வாரு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எனக்கு வந்து புதன்கிழமை ஏதோ டக்குன்னு தோணுச்சு, தங்க புதன்கிழமை ஃப்ரீயா இருக்கும் போலாமா இன்னைக்கு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த விஷயம். பட் அது புதன்கிழமை வந்தாலே ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாயிடும். நம்ம வந்து இங்கேருந்து எங்களுக்கு டிராவலிங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன்றரை மணி நேரம் டிராவலிங் போகிற போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம், திரும்ப வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். இந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு ஹாப்பியாக வருவோம். நம்மக்கிட்ட கார் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டூ வீலரில் தான் வந்து போவோம். மேக்ஸிமம் நாலு பேர் போவோம். சப்போஸ் தேவேஷ்க்கு ஏதாவது வேலை இருந்துச்சு, அதாவது சிலம்பம் கிளாஸ் போகிறான் இல்லை டியூஷன் போகிறான் அப்படின்னா அவனை விட்டுட்டு ஸ்ரதனை மட்டும் கூட்டிகிட்டு போவோம். ஏன்னா ஸ்ரதன் வந்து மேக்ஸிமம் அவ்வளோ நேரம் ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்லாம் விட்டுட்டு போனோம்னா சில டைம் கேட்க ஆரம்பிச்சிருவான், அழுவான் அப்படின்றதுனால சரி அவனை மட்டும் கூட்டிகிட்டு போவோம். ஒரு நாளுமே ஐயோ இவ்வளோ தூரம் போகணுமே அப்படின்னு எனக்கு வந்து தோணுனதே கிடையாது. அங்கே போய் நின்று ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த முருகரை பார்க்கும்போது நிஜமாவே மனசுக்கு அவ்வளோ வந்து சந்தோஷமா இருக்கும்.
நானுமே இந்த தடவை பெருசாக வேண்டுதல்லாம் எதுவும் வைக்கல. பட் எனக்கு என்ன தேவையோ அது உனக்கு தெரியும், அதனால நீ எனக்கு பண்ணி கொடு அப்படின்றது மட்டும்தான் இப்போல்லாம் என்னோட வேண்டுதலாக வந்து இருக்குது. உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டுமே நான் ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னுமே வந்து சொல்கிறீங்க. அதுக்காக தான் நான் இதையுமே வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி வெற்றிலை தீபம் போடும்போது எப்படி போடணும் அப்படின்னு கேட்குறீங்க. நான் வெற்றிலை தீபம் போடும்போது உங்கள் வீட்டில் சாமி ஃபோட்டோ முருகரோடது இருந்துச்சுன்னா அதை முன்னாடி வந்து வச்சுட்டு ஒரு பிளேட்டில் ஆறு வெத்தலை காம்பெல்லாம் கிள்ளிட்டு அந்த வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நடுவில், அதாவது நடுவுலையோ இல்லைன்னா அந்த வெத்தலையோட காம்பு இருக்கும்ல, அந்த நுனி இருக்கும்ல, அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு ஒரு பிளேட்டில் வந்து வச்சிருவேன். வச்சுட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா ஆறு நெய் தீபம் போடுங்க. இல்லைக்கா எங்களால் ஆறு நெய் தீபம்லாம் வாங்க முடியாது அப்படின்றவங்க ஒரே ஒரு நெய் தீபம் கூட போடலாம். நெய் தீபம் வாங்கவே முடியாதுக்கா, என்னால் நெய் வாங்கலாம் முடியாது, என்னதான் இருக்குது அப்படின்னா எண்ணெயில கூட தாராளமாக போடுங்க. அந்த ஆறு வெத்தலையை சுற்றி ஆறு தீபம் வச்சும் நீங்கள் வேண்டிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த ஆறு வெத்தலைக்கு நடுவில் ஒரே ஒரு நெய் தீபம் வச்சு நல்லா மனசார வந்து வேண்டிக்கோங்க. எந்த பிரச்சனைனாலும் சீக்கிரமாக சரியாயிடணும்னு கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த வெத்தலையெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்றது பெரிய டவுட்டாகவே வந்துருக்கு. வெத்தலையை வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் செடியில் வந்து போட்டுருவேன். எப்பவுமே நம்ம சாமிக்கு பண்ணுற ஒரு விஷயம், அது பூவாக இருக்கட்டும், இல்லைன்னா எது எது சாமி சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலுமே, இல்லை மங்களகரமாக இருக்கிற ஒரு விஷயமா இருந்தாலுமே கால் படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மேக்ஸிமம் அது எந்த இடத்துல கால் படாமல் இருக்குமோ அந்த இடத்துல வந்து போட்டுருங்க. நான் எப்பவுமே வெத்தலையை எடுத்து செடியில வந்து போட்டுருவேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது காஞ்சிரும், தண்ணி ஊற்றும் போது இதாகிடும். அதனால அது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால எப்பவுமே அதே மாதிரி தான் வந்து பண்ணுவேன். அதே மாதிரி சாமிக்கு வைக்கிற பூவெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் நானும் அதே மாதிரி செடிக்கு தான் வந்து போடுவேன். வேற என்ன டவுட் கேட்டிருந்தீங்க? இதுதான் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி விரதம் இருக்கும் அப்படின்னா காலையில மதியம் நைட்டு மூணு வேளை சாப்பிடாம இருக்கணுமா, இல்லை காலையில மதியம் சாப்பிடாம இருக்கணுமா அப்படியெல்லாம் இல்லை. நான் நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருக்கேன், அவ்வளவுதான். அதனால நான் ஃபுல்லா நல்லா சாப்பிடுவேன். எனக்கு எதெல்லாம் வெஜிடபிள் வெஜிடேரியன்ல பிடிக்குதோ எல்லாமே ஃபுல்லா வந்து சாப்பிடுவேன். சப்போஸ் நீங்க விரதம் முடிக்கிற அன்னைக்கு வேணும்னா காலையில ஒரு வேளை சாப்பிடாம இருந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா வந்து சாப்பிடுங்க. ஆஹ் வைகாசி விசாகம் வருதுன்னு தெரியும், பட் என்னைக்கு அப்படின்ற டேட் எனக்கு கரெக்டாக தெரியல. ஆஹ் அன்னைக்கு வந்து கோவில் கண்டிப்பா நான் வந்து போக மாட்டேன். ஏன்னா நிறைய கூட்டம் இருக்கும். அப்போ போய் முருகரை என்னால் பார்க்க முடியாது. அதனால வீட்டில் ரொம்ப சிம்பிளா ஆஹ் என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு முருகருக்கு வந்து நான் சாமி வந்து கும்பிட போறேன். ஆஹ் கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் வந்து சொல்றேன். இதுல எது உங்களுக்கு சரின்னு படுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. இல்ல இது வந்து இது இப்படி இல்லை, ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான தாட்ஸ் வந்து இருக்கும். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி வந்து யோசிப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் இப்படிதான் வந்து பண்றேன், எனக்கு அது பாசிட்டிவா இருக்கு, அதை தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எது சரின்னு படுதோ, உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப ஹாப்பியா இருக்கோ, நீங்க எது பண்ணா ஆஹ் உங்களுக்கு வந்து ஓகே நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னு திருப்தியா இருக்கும், அந்த மாதிரி பண்ணுங்க. Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.